ஸ்ருதி ஸ்மிருதி புராணனம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ குரு காஞ்சி மகாபெரிய அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுருவி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்ம தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பெயர்ச்சியும் குரு சுக்கிரன் டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துலதான் நம்ம வீடியோ பதிவு பண்றோம். நம்முடைய சேனலை பாக்குறாங்களா அவங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வரணும். யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொரு கர்ம வினைக்கும் இறைவன் எல்லாத்துக்கும் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அதை தாண்டி எப்படி பயணிக்கணும், அதை பார்த்தாவே நம்ம எல்லாமே வெற்றியை நோக்கி போய்கிட்டே இருக்கலாம். இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார் நல்லா பாருங்க. காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீட்டத்துல மீனராசில சுக்கிரபகவான் உச்சமாகிறாரு. இது வந்து லாப சுக்கிரன். யாருமே ஆசை இல்லாத மனிதனே இருக்க முடியாது. மனசுக்குள்ள எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். யாராச்சும் சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ வந்தா ஜாதகம் எடுத்து பார்ப்பான் பாருங்க, ஏதாச்சும் யோகம் இருக்குமா? திடீர் யோகம். மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான், ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான், உல்லாச காரு பங்களா, இதுக்கு எல்லாமே சுக்கிர பகவான் தாங்க. இனிப்புக்கு காரகர், நடிப்புக்கு காரகர், கலைக்கு காரகர், இசைக்கு காரகர். அப்படிப்பட்ட கிரக பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார்? கரெக்டா பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சி ஆகி கரெக்டா ஏப்ரல் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் மீன ராசியில மெயினா மீன ராசியில உச்சமாகி சஞ்சாரம் செய்யறார். அப்ப எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாருன்னு பார்ப்போம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தான் இந்த விருச்சக ராசி. இதுலையுமே பாருங்க, விருச்சக ராசியில பிறந்துட்டா இவங்களுடைய முடிவுகள் திடீர் முடிவு, திடீர் சிந்தனை எல்லாமே இந்த விருச்சக ராசி என்பது நிறைவேற்ற இருக்கும். ஏதாச்சும் மைண்ட்ல திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. விருச்சக ராசியில பிறந்துட்டாவே நல்லா யோசிக்கக்கூடிய குணம் இந்த விருச்சக ராசி என்பது நிறைவேற்ற இருக்கும். இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாதுதான் விருச்சகம். இவங்களுடைய சிந்தனைகள், இவங்களுடைய சிந்தனை பாருங்க, நல்லா ஒரு இயற்கையான ஞான அறிவு யார்கிட்ட இருந்து இருக்கும்? விருச்சக ராசியை சொல்லணும் தெரியுங்களா? விருச்சக ராசியெல்லாம் முட்டாள் கிடையாது, நல்லா ஞான அறிவு இருக்கும் அவர்கிட்ட. ஒரு வேலையை பார்த்தா அதை பார்க்காம கரெக்டா செய்வாப்புல, அதான் விருச்சகம். பாக்குறதுக்கு ரொம்ப தனிமையை விரும்புவாப்புல. தனிமையை விரும்பினாலும் தன்னம்பிக்கை விடாத ராசி விருச்சக ராசி தான். விட மாட்டாரு. ஒருத்தனை பிடிக்கலையா விலகி அழகா வந்துருவாப்புல, அவன்கிட்டே போக மாட்டாப்புல. ஒரு விஷயத்த அடையணுமா, அந்த விஷயத்த எவ்வளவு ஒரு கீழே விழுந்து கீழே விழுந்தாலும் சரி, அடி என்ன வந்தாலும் சரி, அந்த விஷயத்த அடையணும்னா கண்டிப்பா அடைஞ்சிருவாரு. அதான் விருச்சகம். ரகசியத்தை காக்கக்கூடிய ராசி தாங்க விருச்சகம். நிறைய ரகசியம் வாழ்க்கையில அவங்க வாழ்க்கையில இருக்குங்க. வாழ்க்கையில எது வந்தாலும் துன்பத்தை உள்ளுக்குள்ளே வச்சுப்பா, அவளை வெளியில அதிகமா காட்டிக்க மாட்டாங்க. அதாங்க விருச்சகம். மனசுக்குள்ள பூட்டி பூட்டி ஒரு விஷயத்த வச்சிருப்பார், வெளியில எந்த விஷயத்தையும் சொல்ல மாட்டார். அதான் விருச்சக ராசி. பயங்கரமான புத்திசாலி ராசி. மருத்துவர் வேலை பார்க்கக்கூடிய நபர் எல்லாம் பாருங்க, விருச்சக லக்கணம் விருச்சக ராசி. எடுத்து பாருங்க, எதெல்லாம் யாரெல்லாம் சயின்டிஸ்டோ, சயின்டிஸ்ட் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஆராய்ச்சியாளர்கள் எல்லாமே விருச்சகம் தான். இல்ல லக்னம் அவங்க இருப்பாங்க. மறைமுக விஷயத்தை எதெல்லாமே கண்டுபிடிக்கக்கூடிய நப வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த விருச்சக லக்னம் விருச்சக ராசிக்காரர் தான். தெரியாத விஷயத்த சொல்லுவார், அதான் விருச்சகம். அப்படியே ஏன் நல்ல ஒரு ஞான அறிவு வேணும்னா விருச்சக ராசி விருச்சக லக்னம் வேணுங்க. அப்படிப்பட்ட ராசி தான் இந்த விருச்சகம். கொஞ்சம் நேர் வழியோட ஷார்ட் வழியில போய் நிறைய காரியத்தை சாதிச்சுடுவார், அதான் விருச்சகம். கொஞ்சம் கோபங்கள் இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. டக்கு டக்கு டக்குன்னு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசிடுவாப்ல. ஆனா கோபம் வராது. கோபம் வந்தா அவரால் கண்ட்ரோல் பண்ண அந்த அளவுக்கு கோபத்தை காட்டக்கூடிய ராசியும் இந்த விருச்சக ராசி தான். தன்மானத்தை பார்ப்பார், வேற ஒண்ணும் கிடையாது. பட பட படம் தன்மானத்தை பார்க்கக்கூடிய கடமும் இந்த விருச்சக ராசி என்பது தான். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பேச்சு இது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி எடுத்துக்கங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. நான் ஏன் எல்லா வீடியும் நான் ஒரு பொது பலன் நான் கொடுக்குறேன்னா, நீங்க மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, நல்லா பாருங்க. விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம், அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். இவங்க மூணு நட்சத்திரம் பிறந்தவங்க ஒரே மாதிரி திசைகள் புத்திகள் ஜாதகத்துல நடக்காது.
திசா புத்தி மாறி மாறி வரும். நீங்க பிறக்கும் போது சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் தசை நடத்துது, இந்த புத்தி நடத்துது, இந்த விஷயத்துல நீ இறங்கினா நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், திருமணம் இந்த வயசுக்கு பண்ணா நல்லா இருக்கும், ஏதாச்சும் சொல்லுவாங்க. ஜாதகத்துல ஒரு பிறப்பு ஜாதகம் தசாபுத்தியை மேட்ச் பண்ணி தான் சொல்லுவாங்க. அதான் ஜாதகத்துல மெயினா விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும், தசாபுத்தியை மேட்ச் பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. நம்ம உடம்புல ஒன்பது நவக்கிரக ஒளிகள் இயங்குது. எந்த கிளிகள் எந்த ஒளிகள் யோகமோ அதான் யோகமான பலனை கொடுக்கும். எந்த ஒளிகள் பலவீனமோ அதனுடைய கர்ம வினை. அது எப்ப வேலை செய்யும்? நான் சொன்ன தசாபுத்தியை பார்த்து தான் அது வேலை செய்யும். ஒரு பலவீனம் வரும், பலவீனத்தை எப்படி குறைக்கலாம்? பரிகாரம் மூலமாக, தெய்வ வழிபாடு மூலமாக பெருசா உள்ளதை சின்னதா குறைக்க முடியும். ஆனா அந்த பாதிப்பு கண்டிப்பா நடக்கும். அதுதான் நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய கோவில் சத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ண இது எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்லி போயிருக்காங்க. அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா பாருங்க, வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க அப்படின்னு எல்லா வீடும் நம்ம சொல்லக்கூடிய வீடியோ தான். ஏன்னா விருச்சிக ராசியில நம்முடைய சேனல் நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க, ஒரு சிலர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. விருச்சகத்துக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு? இதுக்கு முன்னாடி சரியான ஒரு யோகத்தை கொடுக்கல. குடும்பத்துல வருமானம், இன்கம், கடன் பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை எல்லாமே பார்த்தாங்க. பார்க்காத நபரே கிடையாது. வேலை உத்தியோகத்துல பயங்கரமான தடை இருந்திருக்கும். நினைச்ச வேலை கைவிட்டு போயிருக்கும். வேலை உத்தியோகத்துல நிரந்தரமா இன்னும் வேலை தேடிக்கிட்டே இருந்திருப்பாரு, வேலை தேடிக்கிட்டே இருப்பாரு. எல்லாமே ஒரு ஒரு தடையில கொடுத்திருப்பாரு. வருமான இன்கம் ரொம்ப கம்மி பண்ண, பொருளாதார பொருளாதார வளர்ச்சி நிறைய இருந்திருக்கும். ஏன் நகையை நிறைய இடம் வச்சிருப்பாரு கேட்டு பாருங்க. தங்கம், பொன், பொருள் சேர்க்கையில ஒரு மந்தமான தன்மை ஒரு சில பேர் கண்டிப்பா வந்திருக்கும். இடத்துல, பூமியில, வீட்டுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, குடும்பத்துல ஒரு கலகங்கள் கண்டிப்பா இருந்தா கேட்டு பாருங்க. ஏதாச்சும் டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் பிரச்சனை இருந்தா கேட்டு பாருங்க, கண்டிப்பா இருக்கும். நான் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டேன், அந்த கம்பெனிக்கு எல்லாமே ரிசீவ்லாம் கொடுத்துட்டேன், எல்லாமே கொடுத்தேன். ஆனா என்ன வேலை கிடைக்கல. வெளிநாட்டுல வேற கண்ட்ரிக்கு நான் மாறலாம் இருக்கேன், அந்த வேலையும் கிடைக்கல. படிப்பு கல்வி ஒரு மந்தமா இருக்கு, ஒரு சோம்பேறித்தனமா இருக்கு, எதுவுமே ஒரு ஒரு மைண்ட் சிந்தனை என்கிட்ட இல்ல. நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. மாணவ மாணவியர் இருக்கட்டும், வேலை உத்தியோகமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், எல்லாமே ஒரு ஸ்லோவான ஒரு பொசிஷன்ல கொண்டு போனார். இதுக்கு முன்னாடி எல்லாமே நடந்துச்சு. விருச்சகத்துக்கு இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றியான பாதை. எது தொட்டாலும் அடிக்கும், பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார் குடும்பத்துல. என்னை பொறுத்தவரையும் குரு ஏன் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு நான் வார்த்தை சொல்றேன், நான் நல்லா பாருங்க. குரு நிக்கக்கூடியது ஆறாம் இடத்துல போயிட்டார், உங்க கடன்ல போயிட்டார் வச்சுங்களேன், பகை எதிரில போயிட்டார். ஒன்னும் கடன் வந்துச்சா, பகை வந்துச்சா, எதிரி போச்சா, இல்ல நண்பர்கிட்ட பிரச்சனை, இல்ல மனைவிட்ட பிரச்சனை, இல்ல ஏதாச்சும் கணவன்கிட்ட பிரச்சனை கேட்டு பாருங்க, ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவார் விருச்சக ராசிக்கார். இனிமே சொல்ல மாட்டார். ஏன்னா அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். ஸ்ட்ரைட்டா போய் உச்சமாயிட்டார் பாருங்க, சூப்பரான யோகம். இப்ப கிரகம் எங்க எங்கன்னு பாத்தீங்கன்னா, பொதுவாக உங்க ராசில இருந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் நாலாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் கும்பராசியில. அடுத்து ஐந்தாம் பாவத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஐந்து கிரகங்கள், சாரி நான்கு கிரகங்கள் ஒரே பாகத்துல. ஐந்தாம் பாவத்துல ஆறாம் பாவத்துல குரு பகவான் மேச ராசியில, அடுத்து பதினோராம் பாவத்துல கேது பகவான். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சூரிய பகவான் ஆறாம் பாவத்துக்கு போயிடுவார், அது பதிமூணாம் தேதிக்கு அப்புறம். அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஒரு சில இதுக்கு அப்புறம் ஐந்தாம் பாவத்துக்கு போயிடுவார். எல்லா கிரகமும் ஐந்தாம் பாவத்துல திரியோணஸ்தானத்துல பட்டையை கிளப்புது. சரியான யோகம்.
விருச்சகத்துக்கு என்னை பொறுத்தவரை சரியான நேரம். இனிமேல் ஒரு கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில கொஞ்சமாச்சும் ஒரு மாற்றம் கிடைக்கும் பாருங்க. என்னை பொறுத்தவரை நூத்துக்கு ஒரு முப்பது பெர்சா முப்பது பெர்சன்டாச்சும் ஒரு நல்ல பலன் கண்டிப்பா இன்னைக்கு நடக்கணும் விருச்சகத்துக்கு. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா நல்ல ஒரு விஷயத்த மாத்தி அமைக்க போறார். இடம் வாங்கலாமா, பூமி வாங்கலாமா? அந்த பிளான்ல உள்ளவங்க தைரியமா வாங்குங்க. இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வீடோ இடமோ பூமியோ உங்களுக்கு வருது, வரும் விருச்சகத்துக்கு. இடம் சம்மந்தப்பட்டது, பூமி சம்மந்தப்பட்டது, வண்டி சம்மந்தப்பட்டது, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயம் ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க வாங்க போறீங்க. அப்ப சொந்தமா வீடு கட்டக்கூடிய நபர்கள் கட்டலாமா கட்ட வேண்டாமா? கட்ட பிளான் ஓடி இருக்குமே உங்களுக்கு, அந்த மனசுல ஓடிட்டே இருந்திருக்குமே. நான் வண்டி வாங்கலாமா வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, பூமி வாங்கலாமா, மனசுல ஓடுமே. கண்டிப்பா வாங்குற யோகம் உங்களுக்கு வருது. இனிமே கடன் பிரச்சனை இருக்காது. மெயின் தான். ஒரு மனிதனுக்கு கடன் எதிரி இருந்தாவே சரியா இருக்காது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்காது, ஒரு சுபிச்சை இருக்காது. இந்த கடன் பிரச்சனை எல்லாமே இப்ப நிவர்த்தி பண்ணி உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. சுக்கிரன் உச்சமாய் உங்களுக்கு பலமா கொடுக்குறாரு. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர். படிப்பு கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பு கல்வி சூப்பரா கொடுப்பார். எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். கல்வி சம்பந்தப்பட்ட சில விருச்சக ராசி என்பவர்கள் நிறைய சாதிப்பாங்க. எக்ஸாம் எழுதட்டும், படிப்பு கல்வி இவங்க நிறைய தான் அதிகமா மதிப்பெண் எடுக்கிறது விருச்சக ராசி தான் வரும். நல்ல ஒரு கல்வி ஞானத்தை கொடுத்துருவார். அரசு எக்ஸாம் எழுத எழுதுங்க, தைரியமா இருங்க. அரசாங்க வேலை கண்டிப்பா விருச்சக ராசிக்கு நல்ல ஒரு டைமிங் சூப்பரா வேலை செய்யும். அரசாங்கம் சம்பந்தமாக அரசு மூலமா உதவிகள் நிறைய பேர் கிடைக்குமே. ஏன் கிடைக்குன்னா சூரியன் அஞ்சாம் பாவத்துல இருக்காருங்க உச்சமாயி. இன்னும் ஆறுல போயிட்டா அரசாங்க வேலை வரணும். அதனால சொல்றேன், அரசாங்க வேலை கண்டிப்பா உங்களுக்கு வந்துரும். பத்தாம் வீட்டு யாருக்கு போயிட்டா அரசு மூலமாக ஏதாச்சும் ஒரு உதவிகள் கிடைக்கல, அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேருக்கு இடம் பூமி சம்பந்தமா நிறைய யோகங்கள் வரும். திருமணம், காதல் திருமணம் நிறைய பேருக்கு சக்சஸ். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவாப்புல. காதல் திருமணம் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம், இன்னும் சரியா வரலன்னா இப்ப பேசுனீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் ஆயிரும். மார்ச் மாசம் கரெக்டா முப்பதாம் தேதிக்கு அப்புறம். அப்ப காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை தடை இல்லை, நல்லா சூப்பரா கொண்டு போறாரு. அப்ப திருமணத்துல எந்த ஒரு தடை இல்லாம தாமதம் இல்லாம இந்த விருச்சக ராசி என்பவர்கள் பார்க்க போறாங்க. நிறைய வெற்றியை பார்க்க போறாங்க. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு எல்லாமே சரி பண்ணி கொடுப்பார். தந்தையோட சொத்து, தாயுடைய சொத்துக்கள் எல்லாமே கிடைக்கும் விருச்சகத்துக்கு. இந்த சுக்கிர பயிற்சி வாழ்க்கையை பயங்கரமா பரட்டி கொடுத்துரும். அதே மாதிரி பாருங்க, இனிமே உங்களுக்கு பாருங்க வெளிநாடு வெளியூர் போகணும், நான் வெளிநாட்டு வேலை பார்க்கணும், இல்ல வேற கண்ட்ரியை மாத்தினா கண்டிப்பா மாறுங்க. வேலை உத்தியோகத்துக்கு நான் கேரண்டி, பிடிச்ச வேலை கிடைக்கும் பாருங்க. ப்ரொமோஷனான வேலை. ஒன்னும் வெளிநாட்டுக்கு நான் ரெசியூம் கொடுத்து வேலை கிடைச்சா கண்டிப்பா கிடைச்சிரும், அதுவும் கிடைச்சிரும். இல்ல இங்க நான் வெளியூருக்கு வேலைக்கு போனா கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. வேலையும்னா எந்த ஒரு தடையும் தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் கடன் வாங்கியாச்சும் தொழில் பண்ணுவாங்க. இந்த நேரத்துல தொழில் பலமாகுதுங்க. சொந்த தொழில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வரப்போது விருச்சக ராசி என்பவர்களுக்கு. என்னை பொறுத்த தொழிலுக்கு எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். தொழில நல்ல லாபம், நல்ல இன்க்ரீஸ் ஆகும், நல்ல ஒரு மாற்றங்கள் தொழில்ல கண்டிப்பா கிடைக்கும். மருத்துவ தொழிலா இருக்கட்டும், இல்ல எலக்ட்ரிக்கல் தொழிலா இருக்கட்டும், இல்ல ஷேர் மார்க்கெட்டிங் தொழிலா இருக்கட்டும், இல்ல வெளிநாடு வெளியூர்ல பிசினஸ் ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸா இருக்கட்டும், இல்ல டிராவல்ஸ் வச்சு நடத்தக்கூடிய நபராக இருக்கட்டும், இது எல்லாமே பாருங்க தொழில சூப்பரான லாபத்தை கொடுத்துருவாரு. தங்கமோ பொண்ணோ பொருளோ நகையோ இப்ப மீ வாங்குவாங்க, இல்ல ஏதாச்சும் ஒரு விஷயம் திருப்புவாங்க, கடை வச்சுன்னா அந்த நகையை திருப்புவாங்க. அப்படி ஒரு யோகம் வருது உங்களுக்கு. இப்ப பொருளாதார வச்சு எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்கணும். கமிஷன் பிசினஸ் எல்லாமே லாபத்தை கொடுப்பார். ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் பிசினஸ் எல்லாமே லாபம். மெயினா பெண்களுக்கு எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சக்சஸ் தான். விருச்சக ராசிக்கு இழந்ததை எடுக்கக்கூடிய நேரம் நான் சொல்லுவேன். இனிமே நான் நீங்க எதுவுமே இழக்க மாட்டீங்க, எல்லாமே எடுப்பீங்கன்னு சொல்லி உங்க அமைப்புல ஒரு நாள் காட்டுறாரு. என்னை பொறுத்தவரையும் இனிமே உடல் பிரச்சனைகள், மருத்துவ செலவு நிறைய பண்ணீங்க பாத்தீங்களா, அவங்களாம் மருத்துவ செலவு இனிமே இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு சுகம் இருக்கும் உடம்பு ரீதியில, உடல் ரீதியில நல்ல ஒரு அனுகூலங்கள் கண்டிப்பா கிடைச்சிரும். நிறைய பேருக்கு மனசுல உள்ள ஆசை எல்லாமே அனுகூலமா இருக்கும். ஆடம்பர காரு, பங்களா, இது எல்லாமே வாங்குற யோகம் இந்த விருச்சக ராசிக்கு சூப்பரா கொண்டு போறாரு. அப்ப இனிமே எந்த ஒரு தடையுமே கொடுக்கல. இப்ப நம்ம மெயினா லாட்ரி யோகம் மட்டும் நிறைய பேர் ஜாதகம் பார்த்துட்டு கேட்கிற கேள்வி இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேச சொல்றாங்கல்ல, நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு அந்த லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பா அந்த யோகம் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுத்துருவாரு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். அஞ்சுல சுக்கிரன் போனா அளவில்லாத பணத்தை அள்ளி கொடுத்துரும். அப்ப சுக்கிர புத்தி வரணும், இல்ல சுக்கிர அந்த வரணும், ஏதாச்சும் ஒரு ஒரு தொடர்பு வந்தாதான் இங்க கொடுப்பாரு அந்த யோகத்தை. அப்ப தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, நல்லா யோகங்கள் இருக்கு வெளிநாடு உள்ள நபர்கள் எல்லாமே. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தோம். அதோடைய முதல் நட்சத்திரம் நல்லா பாருங்க. இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. நல்ல ஒரு அமைதியான குணம் இருக்கும். இதுலையுமே அனுசரிச்சு போற குணம், அமைதியான குணம், விட்டு கொடுத்து போற குணம், குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம், குழந்தைகள் பத்தி எல்லாமே நல்ல ஒரு டேலண்டான குணம் யாருக்குன்னா விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கும். நிறைய ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த விசாகத்துல பிறந்தா கண்டிப்பா இருப்பாங்க. பயங்கரமான புத்திசாலி, நல்ல ஒரு கற்பனை திறன் பயங்கரமா இருக்கும் விசாகத்துல பிறந்துட்டாவே. இனிமே பாருங்க எல்லாமே உங்களுக்கு கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, வருமான பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு பாத்தீங்களா, இனிமே இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே அமையும். திருமணத்தை எந்த ஒரு கலகமும் வராது, நண்பர்கள்ட்ட எந்த ஒரு பிரச்சனை வராது. வேலை உத்தியோகம் ஒரு இடத்த சேஞ்ச் பண்ணுவீங்க, நல்ல வேலையா கிடைக்கும். தொழில ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. படிக்கக்கூடிய படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு கல்வியில எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டாங்க. வெளிநாடு போய் படிக்கணுமா இல்லை வெளியூர் போய் படிக்கணுமா, கண்டிப்பா கல்வியில நல்ல ஒரு எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. அதாவது இந்த விசாகத்துல பிறந்ததுக்கு எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் விசாக நட்சத்திரத்துக்கு சூப்பரா டைம் வேலை செய்யுது. அப்ப எந்த ஒரு தடையுமே கொடுக்கல விசாகத்துல பிறந்தவங்களுக்கு. நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து அனுஷனத்துல பிறந்தவங்க இதுலயுமே பாருங்க கொஞ்சம் பயங்கரமான ஒரு உழைப்பாளி, கடுமையான உழைப்பாளி யாருன்னா அந்த அனுசத்துல பிறந்தவங்க தான். இனிமே எல்லாமே இந்த அனுசத்துல பிறந்தவங்க எல்லாமே வெற்றியா அமைச்சு கொடுவார், பயங்கரமான ஒரு வெற்றியா அமைச்சு கொடுத்துருவார். தொழில் ரீதியா சொல்றேன், தொழில் ரீதியா நல்ல ஒரு உங்க அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் இங்க பெருசா வேலை செய்யாது. இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குற யோகம் வருது. பூமி யோகம் நிறைய பேர் இருக்குது. ஒரு இடத்த சேஞ்ச் பண்ணக்கூடிய யோகம் உங்களுக்கு வருது. தொழில் மாற்றம், வேலை மாற்றம், இது எல்லாமே நல்லா இருக்கும். ஆஹ் அதான் அது இல்லாம இந்த மண் சம்மந்தப்பட்ட பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் உள்ளவங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட துறையில் உள்ளவங்க, இவங்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுவார். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். தொழில் ஒரு மாற்றம் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, அனுசத்துல பிறந்தவங்க எல்லாமே அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ போறாங்க. ஒரு நல்ல ஒரு நிம்மதியான ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பா உண்டு. மெயினா திருமண வாழ்க்கையில பிரச்சனை மாரி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். அடுத்து அனுசத்துக்கு அப்புறம் கேட்டை நட்சத்திரத்தை பிறந்தவங்க கோட்டை கட்டக்கூடிய குணம் வருது. நிறைய பேர் கேட்டை நட்சத்திரத்தை பிறந்தவங்க நிறைய பேர் மருத்துவ செலவு உடல் ரீதியாக கொண்டாந்து காட்டியிருப்பார். குடும்பத்துல விரைய செலவுகள், மருத்துவ செலவுகள், ஒரு மந்தமான தன்மைகள், எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே தடையாகிறது எல்லாமே ஒரு சில பேர் கண்டிப்பாக அந்த கேட்டை நட்சத்திரத்தை பிறந்தவங்க நீங்க பார்த்திருப்பீங்க. இனிமே அந்த பிரச்சனை கம்மி பண்ணி கண்டிப்பா கொடுத்துருவாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஒரு இன்பமான ஒரு காலத்தை நீங்க பார்க்க போறீங்க. லாபங்கள் இன்கம் பயணமா இருக்கும். வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். கமிஷன் பிசினஸ் எல்லாமே பாருங்க, அந்த ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், தகவல் தொடர்பு, பிரஷர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அது மட்டும் இல்லாம எழுத்துக்கணி சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு லாபத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமையும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்குற யோகம் கண்டிப்பா வருது. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அறிவை வச்சு பிழைக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இருக்கும். நல்லா ஒரு அவனுக்கு அமைச்சுவார். உத்தியோகத்தை உயர் பதவி கொடுத்துருவார். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே பயங்கரமான ஒரு வெற்றி பாதை நோக்கி போறீங்க. அதாவது இந்த கேட்டை நட்சத்திரத்தை பிறந்தவங்க கோட்டை கட்டக்கூடிய நேரம் வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி விருச்சக ராசிக்கு ஒரு விபரீத ராஜயோக பயிற்சியாக அமைகிறது.